அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது மிக குறைந்த விலையில் ஒரு ஒரு ஏக்கரா எழுபத்தி ரெண்டு சென்ட் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம்ங்க. தாராபுரத்துலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு தாராபுரம் நாலு வழிச்சாலையிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் வராதுங்க. தார் ரோடு பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அடி அகல தடம்ங்க. உள்ள ஒரு ஐநூறு மீட்டர் உள்ள தள்ளி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தடம் வந்து வாஸ்துப்படி பூமிக்குள்ளே என்ட்ராகிற மாதிரி இருக்குதுங்க. நல்லா கிழமேக்கு பூமிங்க, செம்மண் பூமி. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிருக்கிற பூமி தானுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மற்றபடி பிளைன் லேண்டு தானுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் மட்டும் இருக்குது. சுற்றுப்புறமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தென்னம்பிள்ளை தான் இருக்குதுங்க. நல்லா தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மிக குறைந்த விலையில் இந்த பூமி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பூமி தான் மிக குறைந்த விலைங்க. ஒரு ஏக்கரா எழுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க டோட்டல் ஏரியா. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்டர் உள்ள தள்ளி வருதுங்க. தார் ரோடு பூ தார் ரோடு பேஸ் பூமி கிடையாதுங்க, உள்ள தள்ளி தான் வரும். இந்த பூமியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபத்தி ரெண்டு சென்ட் டோட்டல் பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. நேரில் வாங்க, பூமியை பார்க்கலாம். பிடிச்சது அப்படின்னா நேரில் சிட்டிங் உட்காந்து பேசிக்கலாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.